எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஹோட்டல்ஸில் மெஸ்களில் பார்த்தீங்கன்னா அந்த Kara kuzhambu அப்படிங்கிறது ரொம்ப க்ரீமியாக இருக்கும். பார்க்குறதுக்கு ரெட்டிஷாக இருந்தாலும் காரம் அதிகமாக இருக்காது. அந்த மாதிரி நம்ம வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஹோட்டல்ஸில் வந்து சீக்கிரட்டாக 2 இன்க்ரீடியன்ஸ் சேர்க்குறாங்க. மற்றபடி நம்ம தனியாக இதை வறுத்து அரைக்கக்கூடிய பொருட்கள்லாம் எதுவுமே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த Kara kuzhambu எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஹோட்டல்ஸில் மெஸ்களில் வந்து Kara kuzhambu ரொம்ப வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப க்ரீமியாக இருக்கும். அது வந்து சுண்ட வத்தல் போட்டு செய்யலாம், வெண்டைக்காய், கத்திரிக்காய் இது வேணால் செய்யலாம். நான் இன்றைக்கி வெண்டைக்காய் எடுத்துகிட்டு இருக்கேன். சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் இந்த வெங்காயம் பூண்டு கூட ஸ்கிப் பண்ணிடலாம், வேண்டாம் அப்படின்னு சொன்னால். இது முழுக்க முழுக்க நல்லெண்ணெயில் பண்ணாதான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் எடுத்துகிட்டு இருக்கேன். கடுகு தாளிச்சுக்கலாம். இது கூட அடுத்தது கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கண்டிப்பாக புளிக்குழம்புக்கெல்லாம் கண்டிப்பாக சேர்க்கணும். நறுக்கி வச்ச வெங்காயத்தை நல்லா வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் நல்லா அந்த ஆயிலில் வதக்கிக்கணும். இது கூட கையோடவே நம்ம வெண்டைக்காவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதே நீங்கள் சுண்ட வத்தல் அப்படின்னா முதல்ல சுண்ட வத்தலை அந்த தாளிதம் போட்டோன்னே பொரிச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்க்கணும். இப்போது வெண்டைக்காயை சேர்த்துட்டு அந்த வெங்காயம் பூண்டு கூட நல்லா வதக்கணும். அதுக்காக தான் நம்ம ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்க்குறோம். இந்த காய்கள்லாம் வதங்கணும் அப்படின்னா அந்த அளவுக்கு எண்ணெய் இருந்தால் தான் வதங்கும். குழகுழப்பு தன்மையும் போகும். வெண்டைக்காயில் குழகுழப்பு தன்மை இருக்கும். சாம்பாருக்கும் இப்படி தான் நம்ம செய்யணும். இந்த புளிக்குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து வதங்குறப்ப சீக்கிரம் காய் வதங்கும். அந்த காயில் உப்பு பிடிக்கும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து தனியாக அவங்களுக்கு Vathakuzhabu பொடின்னு தனியாக கிடையாது. Kara குழம்புக்குன்னு தனியாக பொடி கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற சாம்பார் பொடியே ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே வெங்காயம் பூண்டு வெண்டைக்காய் வதங்கியிருக்கு. சாம்பார் பொடி எடுத்துக்கிறேன். இந்த சாம்பார் பொடி எப்படி செய்யலாங்கிறது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். 2 டீஸ்பூன் சாம்பார் பொடி, 3/4 டீஸ்பூன் மிளகாத்தூள், வறுத்த மல்லித்தூள் ஒரு 3/4 டீஸ்பூன். இதை சேர்த்தாலே அவ்வளோ அருமையாக இருக்கும் Vathakuzhabu. எந்த காய் வேணால் நீங்கள் செஞ்சு பாருங்கள், எல்லாமே நல்லாயிருக்கும். நிறைய Vathakuzhabu ரெசிபிஸ் பரங்கிக்காய் கூட எடுத்துகிட்டு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி சேர்த்துட்டு புளியை நம்ம ஆல்ரெடி ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கலாம். நல்லா நீர்க்க கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த பொடிகளை சேர்க்குறப்ப இன்னும் அந்த ஆயிலில் வறுக்கிறப்ப பச்சை வாசனை இருக்காது. அந்த மிளகாத்தூள் மல்லித்தூளுடைய பச்சை வாசனை இருக்காது. புளியை நல்லா ஒரு எலுமிச்சம்பழம், சின்ன எலுமிச்சம்பழம் அளவு எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் கொதிக்கிறப்ப என்னாகும், எண்ணெய் வந்து மேலே வரும். நான் ஹோட்டல்ஸில் போடுற அளவுக்கு அதிக அளவுக்கு எண்ணெய் விடலை. அவங்க ரொம்ப அதிகமாக எண்ணெய் விடுவாங்க. ஓரளவுக்கு மீடியமாக விட்டுருக்கேன். இது கொதிச்சு கொதிச்சு என்னாகும், மேலே வந்து எண்ணெய் வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் நல்லா சுத்தம் பண்ணி கிள்ளி சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும்.
பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு எண்ணெய் மேலே வந்துட்டுருக்கு. வேணும்னு விருப்பப்பட்டால் நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம், அது ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இதோடு தான் வத்த குழம்புனா முடிச்சிருவோம். இந்த ஹோட்டல்ஸ் மெஸ்கள் என்ன பண்ணுறாங்க, நல்லா க்ரீமியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த அளவுக்கு வீட்டில் செய்கிறோமோ அந்த அளவுக்கு எடுத்துட்டிங்கன்னா 2 டீஸ்பூன் தான் நான் பச்சையாக தேங்காய் துருவல். அதுக்கப்புறம் கடைகளில் பார்த்திங்கன்னா உடச்ச முந்திரி பருப்பே கிடைக்கிது. அவங்க அந்த மாதிரி தான் வாங்குவாங்க. லாட்டாக சின்ன சின்னதாக உடச்ச முந்திரி பருப்பே வாங்கிப்பாங்க. இப்போ நான் முந்திரி பருப்பு இந்த மாதிரி பெரிய முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக உடச்சி ஊற போட்டிருக்கேன். ஒரு 10 நிமிஷம் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச உடச்ச முந்திரி பருப்பு எடுத்து ரெண்டுத்தையும் அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், நல்லாவே இப்போ குழம்பு கொதிச்சுட்டுருக்கு. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அந்த தேங்காவுடைய உருவே தெரியக்கூடாது. அந்த முந்திரி பருப்பு சேர்க்கறதுனால காரம் அதிகமாக இருக்காது, க்ரீமியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் சேர்ந்து ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்கணும். திரும்பவும் சொல்கிறேன், அவங்க ரொம்ப அதிக அளவு காரம் சேர்த்துட்டு இந்த மாதிரி க்ரீமியாக தேங்காவும் அந்த முந்திரி பருப்பு சேர்க்குறப்ப காரம் கம்மியாக இருக்கும். கலர் பார்த்திங்கன்னா அப்படியே ரெட்டிஷாக இருக்கும். இது வந்து வீட்டில் செய்கிறது அப்படிங்கிறப்ப இந்த கலரில் தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா அமேசிங்காக இருக்கும். இதுவும் ஒரு 2 நிமிஷம் கொதிச்சுது அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு சேர்த்துருக்கேன். பாருங்கள், திரும்பவுமே எண்ணெய் மேலே வருது பார்த்திங்களா. இந்த ஸ்டேஜில் ஹோட்டல்ஸ் என்ன பண்ணுவாங்க, திரும்பியும் கொஞ்சம் எண்ணெய் விடுவாங்க. நான் அந்த மாதிரி விடலை. அதிக அளவு எண்ணெய் வந்து உடம்புக்கு கெடுதல் அப்படிங்கிறப்ப இந்த டைமில் நம்ம அடுப்பை நிறுத்திட்டு நல்லா பருப்பு எடுத்து வச்சு பருப்பு சாதத்தை பிசைஞ்சு இந்த மாதிரி Vathakuzhabu வச்சு சாப்பிட்டிங்கன்னா பிரமாதமாக இருக்கும். இனிமேல் நீங்கள் எப்போதுமே வீட்டில் Kara kuzhambu vathakuzhambu செஞ்சாலே இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் பார்ப்போம். Thank you viewers.